யார் தான் வந்திருப்பான்னு தெரியல. குசு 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 குசுன்னு தான் பேசிக்கிட்டே இருக்காங்க.
எம்மா என்ன புலம்பிக்கிட்டே இருக்கீங்க?
எது வீட்டு சாந்தி வீட்டுக்கு ரெண்டு மூணு கார் வந்திருக்குடி. யார் வந்திருக்கா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்கி.
அவங்க வீட்ல யார் வந்தா உனக்கு என்னம்மா? உன் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதுதானம்மா.
அப்படிலாம் நம்மளால ஓரம் வஞ்சனமாலாம் இருக்க முடியாது. பக்கத்து வீட்டில் அக்கம் பக்கத்தில் என்ன நடக்கு யாது நடக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா தானே நல்லது. அப்படின்னா நாளைக்கு எதுவும் ஒன்றா நம்மளுக்கு வந்து உதவி செய்வோம். யார் வந்திருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்குதுன்னு தெரியலையே.
ஏம்மா இப்ப எங்க போறீங்க?
சாந்தி வீட்டுக்கு
எதுக்கு போறீங்க?
அவட்ட அன்னைக்கு இந்த கடு வாங்கியிருந்தேன், அதான் கொண்டு போய் கொடுக்க போகிறேன்.
ஓ, இந்த ஒத்த ஸ்பூன் கடுகு அவங்க கேட்டாங்களோ?
கேட்கட்டாலும் வாங்கின பொருளை திருப்பி கொடுக்கண்டாமா?
அவ்வளோ நல்லவங்க கிடையாதே நீங்க. ஆமா, இது கடுகு எப்ப வாங்குனீங்க?
போன வருஷம் பொங்கலுக்கு வாங்கினேன்.
ஓ, போன வருஷம் பொங்கலுக்கு வாங்கினதுக்கு இப்பதான் போய் கொடுப்பீங்களோ?
போன வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தானே அவள் வீட்டுக்கு கார் வந்திருக்கு, அதான்.